ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் 31வது பகுதி. இன்று குரு பரம்பரையிலே அலங்கரித்தவரான நஞ்சீயர் சரமதசையிலே அருளி செய்த வார்த்தை ஒரு வார்த்தையை தான் நாம் இன்னைக்கு அனுபவிக்க போகின்றோம். சரமதசையிலே ஒரு வார்த்தை சொன்னார். அது எல்லோருக்கும் தஞ்சமா இருக்கக்கூடிய வார்த்தை. ஒரு பிரபன்னனா இருக்கக்கூடியவன் எம்பெருமானிடத்திலே எதற்காகவும் சென்று பிரார்த்தனை பண்ணலாமான்னா, பிரார்த்திப்பது அப்படிங்கிறதே கிடையாது, பிரார்த்தனைங்கிறதும் கிடையாதுங்கிறது தான் பல பூர்வர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அதில் இந்த வார்த்தை, ஒரு பிரபன்னனா இருக்கக்கூடியவன் தன்னுடைய நோய் குணமாவதற்காக எம்பெருமானை சென்று சரணம் அடைகிறான் அப்படின்னு சொன்னா அது ஸ்வரூபத்தையே அழிக்கும், அவனுடைய ஸ்வரூபத்தையே அழிக்கக்கூடியது உண்டு. சரணம் அடையலாம், ஆனா நோய் குணமாவதற்காக சென்று எம்பெருமானை சரணம் அடைவது அப்படிங்கிறது ஸ்வரூபத்தை அழிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பெருமானுக்கு அத்தியந்த பரதந்திரனா இருக்கான். பரதந்திரன்னா அவனுக்கு எப்பொழுதும் அடிமைப்பட்டிருக்கக்கூடியவன். இவன் என்ன செய்யறான்? எம்பெருமான் நம்முடைய கர்மம் கழிவதற்காகவும் ஆத்மாவுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையாக கர்மத்தை பார்த்து இந்த நோயை நமக்கு கொடுக்கிறான். ஹிதத்தையே செய்யக்கூடியவனான எம்பெருமான் இந்த பிறவியிலே நமக்கு இந்த தேகத்தை கொடுத்த தாயும் தந்தையுமா இருக்கக்கூடியவர்கள் ஹிதபரர்கள் அப்படின்னு சொன்னா, எப்பொழுதும் இந்த ஆத்மாவுக்கு ஹிதபரனா இருக்கக்கூடியவர்கள் எம்பெருமானும் பிராட்டியும். அப்படி ஹிதபரனா இருக்கக்கூடிய எம்பெருமான் என்ன செய்யறான்? நம்முடைய கர்மத்தையும் பார்த்து இந்த ஆத்மாவுக்கு நன்மையையும் பார்த்து நமக்கு நோயை கொடுக்கிறான். இதை நீக்கிறது அவனுடைய பொறுப்பு என்றுதான் நாம் இருக்க வேண்டுமே ஒழிய, இந்த நோய் போவதற்காக எம்பெருமானை போய் கால் கட்டி அவனை நிர்பந்தப்படுத்தி இந்த நோயை போக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது நம்முடைய ஸ்வரூபத்துக்கு முரணாகும். ஜீவாத்ம ஸ்வரூபத்துக்கு அப்படின்னா அவனா பார்த்து செய்யக்கூடியதுதான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதை தவிர சுதந்திரனான எம்பெருமானை சென்று நாம் நிர்பந்திக்க கூடாது. இதை செய்ய வேண்டும், இதை செய்து கொடு அப்படின்னு நாம் நிர்பந்தப்படுத்தக்கூடாது. சரி, நம்முடைய நோய் நீங்குவதற்காக சென்று பிரார்த்தனை பண்ணக்கூடாது, சரணமடையக்கூடாதுன்னு சொல்றீர். ஆனா பிறருடைய நோய் போவதற்காக நாம் சென்று பிரார்த்தனை பண்ணலாம் தானே, பிறருக்காக நாம் பிரார்த்திப்பது நல்லது தானே, நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டா அதுவும் எம்பெருமானுடைய சொரூபத்தையே அழிக்கும். சுதந்திரனான அவனுடைய சொரூபத்தையே அழிக்கக்கூடியதா இருக்கும். எப்படி?
ஒருத்தருக்கு ஹிதத்துக்காக, அதாவது ஹிதம்னா நல்லது, நல்லதை முன்னிட்டு கொண்டு நோயை அளிக்கிறான் எம்பெருமான். அதை எப்போது நீக்க வேண்டும், எப்படி நீக்க வேண்டும் என்று அறிந்த சர்வஜனா இருக்கான், சர்வசக்தனா இருக்கான். எப்பொழுது நீக்க வேண்டும் என்று, எப்பொழுது நீக்க வேண்டும், எப்படி நீக்க வேண்டும் என்பதை அறிந்தவன் அவன். அதனால சர்வஜன், எல்லாம் அறிந்தவன். எப்பொழுது நீக்கலாம் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதை போக்குவதற்கு உரிய சக்தியும் அவனிடத்துல இருக்கு. அதனால சர்வசக்தனாகவும் இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சேத்தனன் ஒருவன் சென்று எம்பெருமான காலை கட்டி அந்த நோய் பிறருக்காகவே இருந்தாலும் சரி, அவருக்காக இந்த நோயை நீர் போக்கித்தான் ஆக்க வேண்டும், அவருக்கு இந்த நோயை நீ சரிபடுத்தித்தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எம்பெருமான கால் கட்டி நிர்பந்திப்பது அப்படிங்கிறது அவனுடைய நம்முடைய சொரூபத்துக்கு முரணா இருக்கிறது இருக்கட்டும், அவனுடைய சொரூபத்துக்கே முரண் விளைவிப்பதா இருக்கு. எப்படின்னா, அவன் சர்வஜத்துவம் முதலான குணங்கள் கொண்டவன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இப்ப பிறருக்காக உதாரணத்துக்கு நமக்கு அத்தியந்தமா பிரியமா இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த நோய் இருக்குன்னு வைத்துக் கொள்வோமே, அவருக்கு இந்த நோயை நீர் போக்க வேண்டும் அப்படின்னு சென்று எம்பெருமானிடத்துல நாம் பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா, வேண்டிக் கொள்கின்றோம் அப்படின்னு சொன்னா, எம்பெருமானுடைய சர்வஜத்துவம் சர்வசக்தத்துவம் அப்படிங்கிற இந்த ரெண்டு குணங்களுக்கு முரண் விளைவிப்பதான காரியங்களை நாம் செய்கின்றோம் அப்படின்னு அர்த்தமாறது. ஏன்னா அவனுக்கு எப்பொழுது போக்க வேண்டும் என்பதை அறிந்தவன் சர்வஜன், எப்படி போக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அவனுக்கு அந்த தன்மை உண்டு, சர்வசக்தத்துவம், ஏன்னா சக்தி படைத்தவனா இருக்கான். அப்போ அவனே அதை செய்ய வேண்டும், அது அவனுடைய பொறுப்பு என்று விடுவதை தவிர நாம் அவனை காலை கட்டி நிர்பந்தித்து இதை நீ செய்யதே ஆக வேண்டும், நாங்கள் இப்படியெல்லாம் வருந்தி மெய் வருத்தி உடல் வருத்தி உள்ளம் உருகி இப்படி பிரார்த்தித்துக் கொள்கின்றோமே, நீ செய்யத்தான் வேண்டும் அப்படின்னு அவனை நிர்பந்திக்கிறதுங்கிறது நமக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய சொரூபத்தை அழிக்கும். பிறருக்காக நான் நல்லதுக்காக செய்கின்றேன் அப்படின்னு நினைத்து கொண்டு அதை செய்தோம் அப்படின்னு சொன்னாலும் எம்பெருமானுடைய ஸ்வரூபத்துக்கு அது கேடு விளைவிக்கக்கூடியதாய் இருக்கும் அப்படிங்கிறத இந்த அழகான வார்த்தையை நஞ்சீயர் தன்னுடைய சரம தசையிலே தன்னுடைய முதலிகள் சிஷ்யர்களுக்கெல்லாம் அருளி செய்தார் அப்படிங்கிறத இன்று நாம் அனுபவித்தோம். அதனாலே சரணமடைகின்றோம் அப்படின்னு சொன்னா எம்பெருமானுடைய உகப்புக்காக அவனிடத்திலே சென்று நாம் சரணமடைய வேண்டுமே ஒழிய நோய் தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறது இங்கே ஒரு உதாரணமாக இன்று பார்த்தோம். மற்ற எதுக்காகவுமே எம்பெருமானிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு நீர் செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கால்கட்டு அப்படிங்கிறது நம்முடைய ஸ்வரூபத்துக்கு விநாசமே ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இன்று பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.